வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமா இசையை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமான இசை என்றால் அது திருவிளையாடல் திரைப்படம்தான். இந்த இசைக்காக KV Mahadevan அவர்கள் எவ்வளவு உழைத்திருக்கிறார் என்பதை அறியும் போது அது பெரிய பிரமிப்பை தருகின்றது. சங்கீத சக்கரவர்த்திகள் முதல் தெருவோர பாமரன் வரை எல்லோரையும் வியக்க வைத்த திருவிளையாடல் திரைப்பட பாடல்கள் ஒவ்வொன்றும் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திருவிளையாடல் படத்தின் இசையும் மிக பிரம்மாண்டமாக பேசப்பட்ட ஒன்றாகும். ஐயரின் இசையின் மகத்துவத்தை முழுமையாக உணர்த்திய படம் என்று KV மகாதேவனின் உதவியாளர் TK Pugazhendhi பெருமையாக குறிப்பிடுவார். அந்த அளவுக்கு இசையின் ஆக்கிரமிப்பு, அதுவும் நடிகர் திலகத்தின் நடிப்புக்கு இணையாக பேசப்படும் அளவுக்கு இருந்தது. முதல் காட்சியிலேயே இசையின் ஆக்கிரமிப்பு துவங்கிவிடும். கைலாயத்தில் தேவரும் முனிவரும் நாரதரும் பூதகணங்களும் சிவபூஜை செய்யும் காட்சி. பலதரப்பட்ட இசைக்கருவிகளை கையாண்டு அருமையான தனி ஆவர்த்தனத்தை ஆதி தாளத்தில் வெகு அற்புதமாக அமைத்து மெய்சிலிர்க்க வைத்தார் KV Mahadevan. சங்கீதத்தில் கால பிரமாணம் என்று ஒரு சொல் வழக்கு உண்டு. தாளத்தில் அது மிக முக்கியமான ஒரு அம்சம். அதன்படி ஒவ்வொரு வாத்தியத்தையும் கணக்கு பிசகாமல் கையாண்டு மகாதேவன் அமைத்திருக்கும் அந்த தனி ஆவர்த்தனமும் அதைத் தொடரும் சீர்காழியின் கணீர் குரலும் சம்போ மகாதேவ என்ற ஒரே வரியை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி விரிய வைத்து என்னமாய்த்தான் அமைத்திருக்கிறார் மகாதேவன். நமது கர்நாடக சங்கீதத்தில் யதி என்று ஒரு அமைப்பு உண்டு. நாம் தமிழில் அணி என்கிறோமே, அது போன்றதுதான் இது. இது பல வகைப்படும். அவற்றில் கோபுச்ச யதி என்று ஒன்றும் சரோதோவக யதி என்றும் ஒன்று உண்டு. கோபுச்ச யதி என்றால் பசுவின் வாலை போல ஆரம்பத்தில் அகலமாக இருந்து போக போக குறுகி வரும் பாடல் அமைப்பு. மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதரின் ஆனந்த பைரவி ராக கீர்த்தனை தியாகராஜ யோக வைபவம். இதற்கு சரியான உதாரணம் தியாகராஜ யோக வைபவம், அகராஜ யோக வைபவம், ராஜயோக வைபவம், யோக வைபவம், வைபவம், பவம், பம் என்று கீர்த்தனையின் ஆரம்பத்தில் இந்த கோபுச்ச யதி கிரமத்தை கையாண்டிருக்கும் தீட்சிதர் சரணத்தில் ஸ்ரோதோவக யதி வகையை அமைத்து முடித்திருப்பார். சரோதோவக யதி என்றால் எப்படி ஒரு ஆறு உற்பத்தியாகும் இடத்தில் ஆரம்பத்தில் குறுகியும் போக போக விரிந்தும் செல்லுகின்றதோ அது போன்ற ஒரு ஆற்றொழுக்கு போன்ற பாடல் அமைப்புக்கு சரோதோவக யதி என்று பெயர். மேலே குறிப்பிட்ட தீட்சிதர் கீர்த்தனையின் சரணத்தில் பிரகாசம், தத்துவ பிரகாசம், சகல தத்துவ பிரகாசம் என்று இந்த ஸ்ரோதோவக யதி கிரமம் அமைந்திருக்கின்றது. இந்த ஸ்ரோதோவக யதி கிரமத்தை கையாண்டு தேவா மகாதேவா சம்போ மகாதேவா என்று பாடலின் ஒற்றை வரியை வைத்து மோகன ராகத்தில் பாடலை அமைத்திருக்கிறார் KV Mahadevan.
சீர்காழி கோவிந்தராஜன் முடித்ததும் வீணையில் மோகன ராகத்தை கலைமகள் மீட்டுவதாக வரும் சஞ்சாரங்கள். இப்படியெல்லாம் பாடலை இப்போது போட வேண்டும் என்றால் அதற்கு கே.வி. மகாதேவன் தான் மறுபடியும் பிறந்து வர வேண்டும். தொடர்ந்து பி. சுசீலாவின் குரலில் நமச்சிவாய வாழ்க என்ற மாணிக்க வாசகரின் சிவ புராண வரிகள், ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி என்று தொடரும் அர்ச்சனை பதிகத்தை யஜூர் வேதத்தில் யோபாம் புஷ்பம் வேதா என்று துவங்கும் மந்திர புஷ்பம் பகுதியை நினைவுறுத்தும் வகையில் மெட்டமைத்து திருவாசகத்தை தமிழ் வேதம் என்று கொண்டாடும் அளவுக்கு அற்புதமாக கையாண்டிருக்கிறார் கே.வி. மகாதேவன். ஞான பழத்துக்காக கோபமுற்று தாய் தந்தையை பிரிந்து செல்லும் முருகனை சாந்தப்படுத்தும் விதமாக ஔவையாராக வரும் கே.பி. சுந்தராம்பாள் பாடும் ஞானப்பழத்தை பிழிந்து என்ற தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் பாடலை இடையிடையே ஒற்றை வயலினை கையாண்டு காம்போதி ராகத்தில் ஆரம்பித்து சாவேரி மோகனம் கானடா என்று ராக மாளிகை விருத்தமாக வெகு சிறப்பாக அமைத்திருக்கிறார் கே.வி. மகாதேவன். தொடர்ந்து படத்தில் இடம்பெறும் அனைத்து பாடல்களையும் எழுதியவர் கவியரசு கண்ணதாசன். பழம் நீயப்பா பாடலில் முருகனுக்குகந்த சண்முகப்பிரியா ராகம்தான் எத்தனை அழகாக கையாளப்பட்டிருந்தது. பாடலின் இடையே வரும் இணைப்பிசையில் நம் மனதை அப்படியே கட்டி போட்டு விடுகிறார் K V. Mahadevan. P B. Srinivas, S. ஜானகியின் குரல்களில் பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் மகாதேவனின் இசையில் நட பைரவி ராகத்தில் கலந்து கேட்பவர் காதுகளை மட்டுமல்ல மனதையும் நிறைக்கின்றது. இந்த பாடலில் நாதஸ்வரமும் புல்லாங்குழலும் தான் எவ்வளவு லாகவமாக கையாளப்பட்டிருக்கின்றன. நட பைரவியில் இத்தனை இனிமையாக காலத்தை வென்று நிற்கும் அளவுக்கு ஒரு திரைப்பட பாடலை வேறு யாராலுமே தர முடியாது. இடைவேளைக்கு முன்பு வரும் சிவ தாண்டவத்திற்கு மகாதேவன் அமைத்திருக்கும் இசை உண்மையிலேயே மகாதேவ தாண்டவம்தான். தாள வாத்தியங்களில் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் வயலினில் ஹம்சானந்தி ராகத்தை பளிச்சென்று மின்னல் போல வெளிக்காட்டி மறைக்கும் லாகவம் கே.வி. மகாதேவனால் மட்டுமே சாத்தியம். நீலச்சேலை கட்டிக்கிட்ட சமுத்திர பொண்ணு கண்ணதாசனின் நயமான வரிகள் விரக தாபத்தால் தவிக்கும் ஒரு பெண்ணின் மனநிலையை எடுத்து காட்டுகின்றன என்றால் அதற்கு பகாடியில் மகாதேவன் அமைத்திருக்கும் மெட்டும் அதனை பி. சுசீலா பாடியிருக்கும் அழகும் நடிகையர் திலகம் வெளிப்படுத்தும் பாவங்களும் பாடலுக்கு தனி இடம் கொடுத்து விடுகின்றன. அடுத்து ஒரு நாள் போதுமா பாடலுக்கு வருவோம். உண்மையிலேயே இந்த பாடலை கே.வி. மகாதேவன் அமைத்திருக்கும் அழகை, பாடலின் சிறப்பம்சங்களை பகிர்ந்து கொள்வது என்றால் அதற்கு ஒரு நாள் போதாது. வடநாட்டில் இருந்து வரும் ஹேமநாத பாகவதர் பாண்டிய மன்னனின் சபையில் பாடுவதாக காட்சி. நாடெங்கும் உள்ள பாடகர்களை எல்லாம் வெற்றி கொண்ட ஆணவத்தில் மிதக்கும் ஹேமநாத பாகவதரை விறகு வெட்டியாக வரும் ஈசன் எப்படி தன்னிலை உணர வைக்கிறார் என்பது கதை.
ஆரம்பத்தில் இந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜனை பாட வைக்க விரும்பினார் ஏ.பி. நாகராஜன். ஆனால் தோல்வி அடையும் கதாபாத்திரத்துக்கு தான் பாடுவதில்லை என்பதை ஒரு கொள்கையாக வைத்திருந்த காரணத்தால் சீர்காழி கோவிந்தராஜன் தன்னால் பாட முடியாது என்று நயமாக மறுத்துவிட்டார். சங்கீதத்தில் முடிசூடா மன்னனாக வரும் பாடகருக்கு ஒரு சங்கீத வித்வானையே பாட வைத்தால் என்ன என்று தோன்றியதும் அனைவருக்கும் ஒரு மனதாக நினைவுக்கு வந்த பாடகர் பாலமுரளி கிருஷ்ணா. அவரிடம் சென்று கதையமைப்பை கூறி ஹேமநாத பாகவதற்காக அவர் பாட வேண்டும் என்று தயக்கத்துடன் கோரிக்கை வைத்தார்கள். என்னது, தோற்றுப்போகும் சங்கீத வித்வானுக்கு நான் பாடணுமா, என்னை என்னவென்று நினைத்தீர்கள் என்றெல்லாம் கூச்சல் போடாமல் சற்று கூட முகம் சுளிக்காமல் அதுக்கென்ன தாராளமா பாடறேன் என்று எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் சம்மதித்தார் பாலமுரளி கிருஷ்ணா. கவியரசர் பாடலுக்கான பல்லவியை இப்படி எழுதி கொடுத்தார். நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா. இந்த பல்லவியை மேலே சொன்ன அதே ஸ்ரோதோவக யதி முறையை பின்பற்றி ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா நான் பாட இன்றொரு நாள் போதுமா என்று வரிக்கு வரி வார்த்தைகளை கூட்டியமைத்த திறமையை என்னவென்று சொல்வது. அதே சமயம் இந்த பாடலுக்கு கே.வி. மகாதேவன் தேர்ந்தெடுத்த ராகமோ மாண்ட். கதைப்படி ஹேமநாத பாகவதர் வடநாட்டில் இருந்து வரும் ஒரு சங்கீத நிபுணர். பாண்டிய நாட்டுக்கு வருகை தந்து அரசவையில் பாட வருகிறார். யாருக்குமே அவரது சொந்த மண்ணுக்கு உரித்தான விஷயங்களில் தானே பிடிப்பு சற்று அதிகமாக இருக்கும். ஆகவேதான் ஹேமநாத பாகவதர் தன் பாடலை ஹிந்துஸ்தானி ராகமான மாண்டில் ஆரம்பிக்கிறார். மாண்ட் இது ஒரு ஹிந்துஸ்தானி ராகம், கேட்பவரை கிறங்கடிக்கும் வன்மை வாய்ந்த ஒரு ராகம். நமது தென்னக கர்நாடக இசையில் கச்சேரியின் பிற்பகுதியில் இடம்பெறும் துக்கடாக்களுக்கு பயன்படுத்தப்படும் ராகம். எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் பாடி பிரபலமடைந்த வள்ளலாரின் வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மாண்ட் ராகத்தில் அமைந்ததுதான். அந்த ராகத்தில் துவங்கும் ஒரு நாள் போதுமா பாடலை கேட்டு வரகுண பாண்டியன் மட்டுமல்ல நாமும் அல்லவா கிறங்கி விடுகின்றோம். சரணத்தில் குழலென்றும் என்ற வார்த்தைக்கு பிறகு ஒரு சிறு ஆலாபனை, ஸ்வரம் என்று பாடிய பிறகு அந்த வார்த்தைக்கு தக்கபடி குழலிசையில் முடிப்பதும், அதே போல யாழென்றும் என்ற வார்த்தைக்கு பிறகு வரும் ஸ்வரங்களை வீணையில் இசைத்து பிறகு இரண்டு வார்த்தைகளையும் இணைத்து பாடலை தொடர்வதும் கே.வி. மகாதேவனுக்கு மட்டுமே சாத்தியம். கடைசி சரணத்தில் கவிஞர் ராகத்தின் பெயர்களை இணைத்து பாடல் வரிகளை அமைக்க அவற்றை முறையே தோடி, தர்பார், மோகனம், கானடா என்று அந்தந்த ராகங்களிலேயே அமைத்து ஒரு ராக முத்திரை பாடலாக அமைத்து விட்டிருக்கிறார் கே.வி. மகாதேவன். இங்கு கையாண்ட ராகங்கள் அனைத்துமே தென்னாட்டுக்கு சொந்தமான கர்நாடக ராகங்கள் தான். ஹிந்துஸ்தானியில் மட்டும்தான் என்று இல்லை. நான் உங்கள் கர்நாடக சங்கீதத்திலும் கரை கண்டவன் என்று ஹேமநாத பாகவதர் பறைசாற்றிக் கொள்வது போல வரிக்கு வரி ராகம் மாறும் பாடலாக அமைத்து கதாபாத்திரத்தின் தன்மைக்கு ஏற்ப பாடலை அமைத்திருக்கும் விதம் அந்த கதாபாத்திரத்தை கே.வி. மகாதேவன் எந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொண்டு இசை அமைத்திருக்கிறார் என்பதற்கு ஒரு சான்று. ஒரு இசையமைப்பாளர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு இந்த பாடலின் மூலம் ஒரு இலக்கணமே வகுத்துக் கொடுத்திருக்கிறார் கே.வி. மகாதேவன் என்றால் அது மிகையல்ல. அடுத்து டி.ஆர். மகாலிங்கத்தின் கணீர் குரலில் இரண்டு பாடல்கள், இரண்டுமே சிறப்பான பாடல்கள். இல்லாதது ஒன்றில்லை என்ற விருத்தம். இந்த விருத்தம் சிம்மேந்திர மத்தியமம், ஹிந்தோளம் ஆகிய இரண்டு ராகங்களின் சேர்க்கையில் அமைந்தது. பீம் பிளாசில், அதாவது ஆபேரியில் இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. கவிஞர் இந்த பல்லவியை இறைவனுக்காக செய்தாரா அல்லது கே.வி. மகாதேவனை மனதில் வைத்துக் கொண்டு கொடுத்தாரா என்பது தெரியாது. ஆனால் இந்த பாடல் உண்மையிலேயே அரும் சாதனைதான். பாடலின் உச்சத்தில் பொங்கும் உணர்ச்சி பெருக்கும் அதை சிறப்பாக பிரதிபலிக்கும் வண்ணம் வரிகளுக்கு இடையே இணைத்திருக்கும் இணைப்பிசையும் பாடலை சிகரத்தில் ஏற்றி நிறுத்தி விடுகின்றது. இந்த மாதிரி ஒரு பாடலை கேட்ட பிறகும் இறைவன் சும்மா இருப்பாரா? பாணபத்திரருக்காக விறகு விற்க மட்டுமல்ல, எதை செய்யவும் இறங்கி வரமாட்டாரா? அப்படி விறகு வெட்டியாக வரும் இறைவன் பாடுவதாக அமைந்த பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் பாடல் சரியான நாட்டுப்புற மெட்டுப்பாட்டு. இந்த பாடலை வெற்றி பாடலாக மாற்ற மகாதேவனுக்கு கை கொடுத்த ராகம் சிந்து பைரவி. அடுத்து ஹேமநாத பாகவதரின் ஆணவத்தை அடக்குவதற்காக விறகு வெட்டியாக வந்த பரமன் அவர் தங்கியிருக்கும் மாளிகையின் வெளியே உள்ள திண்ணையில் வந்து படுத்துக்கொண்டு பாடுவதாக அமைந்த பாடல் பாட்டும் நானே பாவமும் நானே.
எதிலும் இயங்கும் இயக்கம் நானே.
டி.எம். சௌந்தரராஜன் அற்புதமாக பாடியிருக்கும் இந்த பாட்டுக்கு மகாதேவன் அமைத்த இசை உச்சத்தின் உச்சம். கௌரி மனோகரி ராகத்தை கையாண்டு இந்த பாடலை அமைத்திருக்கிறார் கே.வி. மகாதேவன். பார்க்க பார்க்க சலிக்காத திரைப்படம் திருவிளையாடல். கேட்க கேட்க தெவிட்டாத கானங்களை கொண்டது திருவிளையாடல் பாடல்கள். சங்கீதம் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே இந்த விஷயங்கள் தெரிந்திருக்கலாம். ஆனால் எல்லோரையும் ரசிக்க வைத்தது திருவிளையாடல் பாடல்கள்.